ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. யாருக்குமே அவனுடைய அருகதைக்கு மேல் பதவியோ பிரமோஷனோ கொடுத்தால் என்ன நடக்கும் தெரியுமா? மகாபாரதத்திலே தர்மராஜனுக்கு பீஷ்மர் சொன்ன ஒரு நல்ல கருத்து. ஒரு முனிவர் ஒரு காட்டிலே தவம் செய்து கொண்டிருப்பார். அவருடன் ஒரு நாயும் விசுவாசமாக இருக்கும். ஒரு நாள் ஒரு புலி அந்த நாயை சாப்பிடுவதற்கு அந்த நாயை விரட்டு கொண்டே வருகிறது. அந்த நாய் பயந்து முனிவருடைய பின்புறத்திலே மறைந்திருக்கும். இந்த முனிவர் அந்த நாய் மேலே இருக்கின்ற பாசத்தால அந்த நாயை ஒரு பெரிய புலியாக மாற்றி விடுவார். அந்த புலியாக மாறிய நாய் அந்த காட்டிலே சுயேட்சையாக வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த புலியாக மாறிய நாய்க்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. அந்த முனிவர் ரொம்ப தயை கருணை உள்ள முனிவர் அல்லவா, நாளை இன்னொரு ஜீவன் மேலே பாச உணர்ச்சியால் என்னை விட பெரிய பலசாலியான மிருகமாக மாற்றிவிட்டால் என்னுடைய நிலைமை என்னென்று யோசித்து அந்த முனிவரை கொன்றுவிட்டால் நமக்கு எதிரில்லை என்று நினைத்து அந்த முனிவரை கொல்வதற்கு முனி எதிரிலே வந்து நிற்கும். நாயை புலியாக மாற்றிய முனிவருக்கு அதனுடைய மனதில் என்ன இருக்கும் என்று தெரியாமலா போகும்? உடனே அந்த புலியை மீண்டும் நாயாக மாற்றிவிடுவார். அதனால அருகதைக்கு மிஞ்சி யாருக்காவது பதவியோ கௌரவத்தையோ தந்தால் அது நமக்கே டேஞ்சரா டேஞ்சர் என்று தர்மராஜனுக்கு பீஷ்மர் சொன்ன நல்ல விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், இதற்கு முன்பு ஆந்திராவில் அப்படியே நடந்தது, இப்போ அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கின்றது. புரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். அருகதை இல்லாதவருக்கு பதவியை தந்தால் மக்களை படும் வேதனை கேட்டீர்கள் அல்லவா? இந்த பதிவை ஷேர் பண்ணி இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.